ஹலோ மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்னடாச்சு ஏன் இவ்வளோ நேரம் வீடியோ போடல அப்படின்னு சொன்னால் கண்ணு கூசுது. நான் வந்துட்டு ஏன் வீடியோ போடலன்னா சில ப்ராப்ளம்ஸ் ஆகிருக்கு. அதனால் வந்து நான் ரொம்ப ஷேர் பண்ண விரும்பலை, எல்லாமே ஒரே இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு நான் போர் அடிக்க விரும்பலை. நம்ம இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னா சும்மா அப்படியே ராம்நாடு போகிறோம். ஏ காலையில் ஒரு எட்டரை மணி இருக்குது. இப்போ எதுக்கு போகிறோன்னா சின்ன ஒரு வேலை, வேலையை முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி ஒரு vlog எடுத்து போடுவோமே, நிறைய நேரம் வச்சு வீடியோ எடுத்து போட்டு கண்டென்ட் போட்டு சரியா. அதனால் சரி போயிட்டு அது ஒரு vlog எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லி கண்ணு கூசுது எனக்கு. நான் இவங்களாம் கண்ணாடி போட்டிருந்தேன். கண்ணாடி போட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா மிஸ்கின் இப்போ என்னது மிஸ்கின்ங்க நீங்கள் ஃபேனா, அதனால் அப்படியே நீங்கள் மிஸ்கின் ஃபேனா அதனால் கண்ணாடி போட்டிருக்கீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ அதனால் கண்ணாடி கழட்டிட்டு சார் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சன்லைட் ஒரு நேரம் அடிக்குதா, கரெக்டாக இருக்குது. ஆக்சுவலாக நான் திருப்பணும்னு வச்சிங்கன்னா அந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்குங்க, நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வேறு எங்கேயும் இல்லை, இது நம்ம ஊர் Kilakarai தான். ஐ மீன் Kilakarai யில் அவுட்ரு அவுட்ரு கூட பற்றியில் ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்குதா, யாருன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஹலோ சொல்லுங்கள். என்னடா ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் காட்டுறேன்னு பார்த்தா எஸ் நம்ம வீடியோ போடவே இல்லை. நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் போகும்போது அப்படியே நான் சின்ன vlog எடுத்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா, வாங்க போகலாம். ஓகே கேஸ், நான் இன்ட்ரோ கூட சரியாக கொடுத்துருக்க மாட்டேன். சரி நான் இங்கேருந்து நம்ம கிளம்புவோம் சரியா. ஸோ எதுக்கு இங்கே வந்து நிற்கிறேன்னா ஆக்சுவலாக வந்து அங்கேருந்து மெயின் ரோடு வேறு, மெயின் ரோட்லேருந்து வந்து பஸ் இதெல்லாம் போயிட்டுருக்கோம். அதனால் சரி கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்குது. என்னன்னு தெரியல, மைக் வேறு வேலை செய்யலை. ஸோ அந்த ஃபோனுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணல என்னன்னு தெரியல, பார்ப்போம் செக் பண்ணுவோம். அதனால் சரி இங்கே போய் நான் வந்தேன் எங்கிட்டனா அந்த மோர்க்குளம் போகிற இடத்துல தான் வந்தேன். ஸோ வந்தோடனே இந்த லொக்கேஷனை பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே இங்கேருந்து நம்ம இன்ட்ரோ கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுத்தாச்சு. ஸோ வாங்க வாங்க போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். மேக்ஸிமம் நான் போகும்போது நான் லாக் பண்ணலை TRAVEL பண்ணும்போது. ஸோ நம்ம அங்கே ரீச் ஆகிட்டு நான் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே.
Much, much, much later.
இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கேஸ் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா ஆக்சுவலாக ராம்நாடு ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆகிட்டு என்ன வேலையாக வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம டார்லிங் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து சும்மா ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி வந்திருக்கேன். சும்மா வேறு வேலையாக வந்தது, சும்மா அப்படியே வந்து காமிச்சிட்டு செக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போகிறது தான் வேலை. எங்கே வந்திருக்கேன்னா பெரிய ஆஸ்பத்திரி இருக்குல்ல, ராம்நாட்டில் பெரிய ஆஸ்பத்திரி, அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட நான் பெரிய ஆஸ்பத்திரிக்கெலாம் போனது கிடையாது. நம்ம ஊரில் போயிருக்கேன், பட் நான் ராம்நாட்டில் வந்துட்டு அந்தளவுக்கு நான் போனது கிடையாது. கொரோனா டைமில் போனது தான், இப்போ வந்து போனது கிடையாது. இப்போ நம்ம ஊர்லேயே இப்படி இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய பில்டிங்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே என்னமோ நான் ஆக்சுவலாக நான் சென்னையில் நான் பயிரு பா பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது பில்டிங்கு. இங்கே ஏதோ அவுட் பேஷண்ட்லாம் பார்க்குற இடம் போல் இருக்குது. ஸோ அதனால் வந்து சூப்பராக இருக்குது. அவுட் பேஷண்ட் சொன்னால் இந்த ஓபி தான் சொன்னாங்க, அங்கே தான் நிற்கிறேன். ஸோ உண்மையில் நல்லா இருக்குது, அப்படி கட்டியிருக்காங்க போல் இருக்குது. நான் எனக்கு தெரியல, நான் ஆக்சுவலாக வந்துட்டு அந்த வெளியே இருக்குல்ல, ராம்நாட்டில் உள்ள வெளியே நான் காமிக்கிறேன். ஸோ அந்த அது மட்டும் தான் இருக்காக்குன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது சூப்பராக இருக்குது. அப்படியே நான் வந்துட்டு பெரிய ஹாஸ்பிட்டல்லையும் நான் காட்டுவேன். எனக்கு அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒருத்தவங்க இதில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாலுங்க அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ வந்து நான் காட்டுறதுல நான் எதுவும் குறைலாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் உள்ளே வந்து பார்த்தோன்னா பிரம்மாண்டமாக கட்டியிருக்குது. எனக்கு என்னடா ராம்நாட்டில் இப்படி ஒரு ஆஸ்பத்திரி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு நான் சும்மா ஒரு இது மட்டும் காட்டுறேன். நான் உள்ளேருந்து வரும்போதெல்லாம் எனக்கு அப்படியே மெய் மறந்துட்டேன். அப்படியே என்னடா இது இப்படிலாம் இருக்கா அப்படின்ட்டு, நம்ம ஊரில் இப்படி இருக்கா அப்படின்ட்டு. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வரேன் இப்போ தான். ஆக்சுவலாக வந்திருக்கேன், ஆனால் உள்ளே வந்து இவ்வளோ நான் பார்த்தது வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ அவங்க பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பெரிய பில்டிங்காக இருக்கா இது. ஆக்சுவலாக வந்து இது இந்த சைடு மட்டும்தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக கைஸ் இது இது மட்டுமே தனியாக ஒரு பில்டிங்காக வச்சுருக்காங்க. அதாவது அவுட் பேஷண்ட் வருது, இங்கே உள்ள அட்மிட் ஆகிருக்கவங்க வந்து செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் தனியாக வச்சுருக்காங்க போல இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு பில்டிங் வச்சுருக்காங்க. நான் அதெல்லாம் நான் காமிக்கல, இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கணுமா என்னன்னு தெரியல எனக்கு. நான் முடிஞ்சால் நான் காமிக்கிறேன், சும்மா ட்ரை பண்ணி சும்மா ஒரு லைட்டாக கிளிப் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். ஆனால் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது சைஸ். நான் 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 எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் எப்பயும் வர மாதிரி நான் அங்கே வெளியே உள்ள பில்டிங் ஒரு ஓல்டு பழைய பில்டிங் இருக்குது, அங்கே தான் வந்து கேட்டேன். இல்லை இங்கே இல்லை, எல்லாமே புது பில்டிங். புது பில்டிங் இன்னொரு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருந்துச்சு. ஸோ அதான் தான் இருக்குது அப்படின்னு அங்கேயும் கேட்டதுக்கப்புறம் இல்லை அங்கேயும் இல்லை, நீங்கள் உள்ளே போங்க இன்னொரு பில்டிங் இருக்குது அப்படின்னா பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது.
என்னடா இது நம்ம ராம்நாட்டில் எப்படி இருக்கா? ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம்னா அந்த பில்டிங் கட்டினதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ எனக்கு அந்த ரொம்ப லைட்டாக ட்ரீட்மெண்ட்டுக்கு தான், வேறு பெருசாக நினைக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் ஒன்றும் இல்லை. சும்மா லைட்டாக ஒரு செக்கப் மட்டும் தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஊருக்கு ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் காட்டியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஊர் ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம். காமிச்சிட்டு சும்மா ஒரு செக்கப் தான். ஏன்னா ரொம்ப நாளாச்சா, சும்மா ஒரு செக்கப் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ நம்ம டார்லிங் உள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே டீட்டெயில் கொடுத்துட்ருக்காங்க. வரட்டும், முடிஞ்சிட்டு நம்ம அடுத்து நம்ம போகும்போது நான் கண்டினியூ பண்ணேன். சும்மா நான் இது நான் லைட்டாக ஒரு கிளிப் மட்டும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
A few minutes later.
என்ன சொல்கிறதுனா, எப்பயுமே வந்துக்கிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காட்டுறவங்க காட்டுறது சரி, அவங்களோட ஒப்பீனியன், அவங்களோட பர்சனல், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ இங்கேயும் வந்து ஒரு சும்மா என்னோடய சஜஷன் வந்து சும்மா லைட்டாக ஒரு செக்கப் மட்டும் பண்ணி பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே வந்து நல்லா பார்க்குறாங்க. சரியா? நான் ரொம்ப சத்தமாக பேசுகிறேனா இல்லைன்னு தெரியல, இல்லை மெதுவாக பேசுகிறேனான்னு தெரியல. ஏன்னா ஆஸ்பத்திரியாக இருக்கா, ஸோ ரொம்ப கத்தி பேசுகிறதுனால மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து ரொம்ப மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறீங்க. நம்மள்ட்ட மைக்கும் வேலை செய்யல ஏன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம பார்ப்போம். ஆனால் ஒவ்வொரு இதே வந்துட்டு செக் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து ஏன்னா என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வந்துக்கிட்டு இது இது பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்றுமே வழி தெரியல. எல்லாட்டையும் கேட்டு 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 தான் வர மாதிரி இருந்துச்சு. ஸோ உண்மையிலே பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே சிசிடிவி இருக்குது. செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதாவது என்னமோ சொல்லுவாங்கல்ல, உள்ளே வந்துட்டு வரும்போதே வந்துட்டு செக் பண்ணிட்டு தான் வந்துட்டு மிஷினை வச்சு செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதனால் ரொம்ப சேஃபு, செக்யூரு, க்ளீனாக நல்லாயிருக்கு. அதனால் இங்கே ஒரு தடவை சும்மா நான் ரெக்கமெண்ட் எதுவும் யாருன்னா அவங்கள ஃபோர்ஸ்லாம் பண்ணலை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து சும்மா செக் பண்ணி காட்டி பாருங்கள், நல்லா பண்ணுறாங்க. நம்ம ஊரும் சரி, நம்ம KILAKARAIலையும் சரி, நம்ம ராம்நாட்லேயும் சரி. சரியா? இப்போ நம்ம டார்லிங் வந்து ஃபிசியோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணி முடிக்கட்டும். முடிச்சதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக போய் அடுத்த வேலையை பார்ப்போம். சரியா? இப்போ ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தா வரமாட்டேன். டென் ஆல்மோஸ்ட் டைம் பார்த்தா டென் தேர்ட்டி ஆச்சு. ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம போகும்போது கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா?
A few moments later.
Okay case, நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக நான் ஒரு இன்னொரு வேலைக்கு போனது, அது என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி ஆள் இல்லை. ஸோ அதனால் ஒரு கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் காட்டலாம் பார்த்தேன். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், இல்லை சரி ஓகே சரி வீட்டுக்கு போவோம், நாளைக்கு நாளை வச்சு வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ டாக்டரை பற்றி அவங்க கேட்காது, என்னடா கண்ணாடி போட்டிருக்கா மறுபடியும் மிஸ்கின் ஃபேமா அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது, சன்லைட் கரெக்டாக நேரம் அடிக்குது, அதனால தான் சொன்னேன். சரி, இப்போ நம்ம டார்லிங்கை பற்றி கேட்பாங்க, காமிச்சாங்கல்ல, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கல்ல, ஸோ டார்லிங்கிட்ட கேட்போம். சொல்லுங்கள், வாங்க முன்னாடி வாங்க.
சொல்லுங்கள், அங்கே எப்படி பார்த்தாங்க, எப்படி இருந்துச்சு உங்களோட?
ஆ அது நல்லா பார்த்தாங்க டாக்டரு.
ஆ
நல்லா இதெல்லாம் பார்த்தாங்க. அது ஒன்றும் இது இல்லை.
ஆ
என்ன என்ன சொன்னாங்க, கரண்ட் வைக்க சொன்னாங்க.
ஆ பிசியோ பிசியோ ம்
இது அதை வச்சுட்டு உடனே வச்சுட்டு இன்னும் ரெண்டு நாலு மணி கழிச்சு மரம் வந்து வைக்க அப்படின்னாங்க. எதுவும் வலிக்க வலி இருந்தால் சொல்லுவாங்க. ஆனால் ஆஸ்பத்திரி இப்படி கட்டி இன்னைக்கு தான் நான் வந்திருக்கேன் இந்த ஆஸ்பத்திரி பார்க்க.
நீங்கள் நீங்கள் மட்டுமா வந்தீங்க, நானும் அப்படி தான் இப்போ தான் கூப்பிட்டேன்.
ஆமாம், நான் உண்மையிலே எனக்கு இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கட்டிக்கிறேன். ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னாக்க மெட்ராஸில் உள்ள இது ராஜு ராஜு ஆஸ்பத்திரி மாதிரியே இருக்குமா எல்லாமே.
ஆக்சுவலாக அந்த அதான்
நாலு மாடி இருக்கு.
ராஜா ஆஸ்பத்திரி, ஏன் மதுரை கண் ஆஸ்பத்திரியும் அப்படி தான் இருக்குங்க.
ஆமாம், அது நான் பார்க்கல.
ஷேக் ஆகுது.
இருந்தாலும் நாலு மாடி இருக்குது போங்களேன். எவ்வளோ ஆள் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது போங்களேன்.
சூப்பராக இருக்குது,
எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் வரணுன்றே தெரியலை. அந்த லெவலில் கட்டியிருக்காங்க. பரவாயில்லை. நான் இப்போதைக்கு தான் வந்தேன்.
நல்லா இருக்குது.
நான் பார்க்குறேன், நல்லா இருக்கு,
ஆனால் நான் வந்து யாரையும் உங்களை இதெல்லாம் பண்ண சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து இங்கே காட்டுங்க.
பரவாயில்ல. நல்லா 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 பார்க்குறாங்க.
ஆனால் நல்லா பார்க்குறாங்க,
நல்ல ஒரு இது இது ஆஸ்பத்திரி கட்டுமானம் நல்லா ஒரு நல்லா இருக்குது.
கேரிங்.
நல்லா சுத்தமாகவும் நல்லா இதாகவும் நீட்டாகவும் இருக்குது.
ம் நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்களா காய்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ட்ரெயின் நிற்கிது.
ஆமாம், இது
ஆக்சுவலாக நான் உங்களுக்கு நம்ம கூட்ஸ் வண்டி நிற்கிது. கூட்ஸ் வண்டி, சரக்கு சரக்கு ட்ரெயின், சரக்கு என்ன சொல்லுவாங்க, சரக்கு வண்டி.
அப்போ அந்த வண்டி என்ன வண்டி
இங்கே வந்து நம்ம ராமேஸ்வரம் போகிற வண்டி நிற்கிது.
போகிறதா?
அங்கிட்டு வந்து மதுரை போகிற வண்டி நிற்கிது.
ஆ
மதுரைக்கா சென்னைக்கா போகிற வண்டி நிற்கிது.
ம் ஆமாம், ஒரு மணிக்கு புறப்படணும்.
ஸோ அவ்வளோதான். சரி ஓகே, இதை நம்ம போவோம், வீட்டுக்கு போவோம். சரியான வெயிலாக இருக்குது. காலைல ஒரு பதினொன்றரை மணி பதினொரு மணி இருக்குது. நம்ம வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம் சரியா? இப்போ தான் எல்லாம் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வந்திருக்கு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம், ஓகேவா? பாய்.
Six and a half hours later.
Okay guys, நம்ம ஃபைனலாக நம்ம வீட்டு பக்கம் வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சரியான வெயில், ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா ராம்நாட்டில் சரியான வெயில்லாம் கிடையாது, இங்கே செம்ம வெயிலாக இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் எப்படியோ ஓட்டிகிட்டு வந்தாச்சு. பைக்கில் தான் வந்தோன்னா ஸோ செம்ம வெயிலாக இருந்துச்சு, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கொஞ்சம் சொல்லுங்கள். ரொம்ப இதெல்லாம் இருந்திருக்காது, எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரிலாம் இருந்திருக்காது. சும்மா ஒரு நார்மலாக ஒரு vlog மாதிரி, mini vlog மாதிரி இருந்திருக்கும், அவ்வளோதான். ஸோ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் வந்துட்டு கொஞ்சம் நிறைய வீடியோஸ் போடுவேன். நிறைய சப்போர்ட் எதுவும் வர மாட்டேங்குதா, வராதனால என்ன பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறதுக்கே தோண வர மாட்டேங்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேருக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் வந்து போடுற வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஸோ அதனால் அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், நிறைய இது லைக் பண்ணுங்கள். ரீல்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து வீடியோஸாக இருக்கட்டும் எல்லாமே லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்துட்டு யூடியூப் வந்து சஜஷன் பண்ணு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, கொஞ்சம் ஆதரவு தான் வேணும். எல்லா வீடியோஸில் அதான் சொல்கிறேன், லைவில் போட்டாலுமே அதான் சொல்கிறேன். ஸோ அதை மட்டும் எனக்கு பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். போகும்போது சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பை. நீ சூப்பரான அடுத்த வீடியோ பார்ப்போம். Bye bye, see you.